ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த garden by the bay போயிருந்தோம். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வேலி ஓரத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு சில கள்ளி இருக்கும், சப்பாத்தி கள்ளி பார்த்துருப்போம். அதே மாதிரி இங்கே வந்து இங்கே நிறையா கள்ளி இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து எப்படியும் வந்து நூறு இரநூறுக்கு மேலே உள்ள கள்ளிகள் இருக்கும். வகை வகையான கள்ளி எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்துக்கு மேலே இருக்கும். உருண்டை அந்த மாதிரி எல்லாம் விதவிதமான கள்ளி. அது எப்படி பார்த்துருக்காங்கன்னா, செட்டை போட்டு அது கீழே வந்து ஃபேனு போட்டிருக்காங்க. அந்தளவுக்கு பாதுகாக்கிறாங்க அந்த கள்ளியை. இத்தனை வகையான கள்ளி இருக்குது அப்படின்னு நமக்கு இங்கே வந்து பார்த்து தான் தெரிஞ்சுது. இவ்வளோ இவ்வளோ வகையான கள்ளியை நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள், அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதுவே முதல் டைமாக வந்து எல்லா வகையான கள்ளியும் பார்க்க முடிஞ்சுது. ரவுண்டு இது மாதிரி விதவிதமான கள்ளி, அப்புறம் வந்து டிசைன் டிசைனாக இருந்தது, அவ்வளோ டிசைனாக இருந்தது, பார்க்கவே நல்லா இருந்தது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியே வந்தீங்கன்னா முடிஞ்சிச்சு சோலி, அந்தளவுக்கு மோசமான அளவுக்கு கள்ளி. அது வந்து ரொம்ப நிறையா இருந்தது. இந்த கள்ளியெல்லாம் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா Citizens யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.